பாண்டவர்கள் வனவாசத்தின் போது காட்டில் வாழ்ந்து வந்தார்கள் அந்த வனவாச காலத்தில் தியானம் ஜபம் பூஜைகள் என்று பயனுள்ளதாக கழித்தார்கள் குந்தி தேவி பாஞ்சாலி பஞ்சபாண்டவர்கள் அனைவரும் தினமும் பிரார்த்தனையில் ஈடுபட்டார்கள் அதில் பீமன் மட்டும் எப்போதும் தாமதமாகவே படுக்கையிலிருந்து எழுவான் இதனால் அவன் பிரார்த்தனையில் இறுதியாகவே கலந்து கொள்வான் ஒரு நாள் நீ யானை போல் பலசாலிதான் ஆனாலும் பிரார்த்தனையில் ஈடுபடும் என்னவே இல்லாமல் இருக்கிறாயே உனக்கு ஏன் பக்தி இல்லாமல் போயிற்று என்று கடிந்தார் தர்மர் இதன் பிறகாவது நேரத்திற்கு எழுந்து பிரார்த்தனையில் கலந்து கொள்வான் என்று எண்ணினார் தர்மர் ஆனாலும் வழக்கம்போல் தாமதமாகவே பீமன் படுக்கையிலிருந்து எழுந்தான் ஒருநாள் கிருஷ்ணரை விருந்துக்கு அழைக்க எண்ணி நகுலனை கிருஷ்ணரிடம் அனுப்பி வைத்தார் தர்மர் நகுலன் திரும்பி வந்து நாளை கிருஷ்ணருக்கு வேறு வேலை இருக்கிறதாம் வேறு நாள் வருவதாக சொல்லிவிட்டார் என்று கூறினான் நீங்களெல்லாம் கூப்பிட்டால் கிருஷ்ணன் வரமாட்டார் நான் போய் அழைத்து வருகிறேன் பாருங்கள் என்று கூறியவாறு அர்ஜுனன் நம்பிக்கையுடன் சென்றான் கிருஷ்ணரிடம் நாளை விருந்துக்கு வரும்படி அழைப்பு விடுத்தான் நாளை எனக்கு வேறு வேலை இருக்கிறதே என்றார் கிருஷ்ணர் மனம் சோர்ந்தவனாக அர்ஜுனன் திரும்பினான் அர்ஜுனன் அழைத்தும் கிருஷ்ணர் வேறு வேலை இருப்பதாக கூறி மறுத்துவிட்டாரே அனைவரும் அடுத்த நாள் காலையில் பூஜையில் முகவாட்டத்துடன் இருந்தனர் வழக்கம் போல் தாமதமாகவே படுக்கையிலிருந்து எழுந்து வந்த பீமன் அனைவரின் முகமும் வாட்டமாக இருப்பதை கண்டு ஏன் கவலையுடன் இருக்கிறீர்கள் என்று கேட்டான் அப்போது தர்மர் கிருஷ்ணரை என்று விருந்துக்கு அழைத்திருந்தோம் அவருக்கு வேறு வேலை இருப்பதாக கூறி மறுத்துவிட்டார் என்றார் நான் போய் கிருஷ்ணரை அழைத்து வருகிறேன் என்றான் பீமன் அப்போது அர்ஜுனன் நான் போய் அழைத்து வர முடியாத கிருஷ்ணர் நீ கூப்பிட்டதும் வந்து விடுவாரா என்று கிண்டல் செய்தான் பீமன் தனது கதையை தூக்கி கொண்டு புறப்பட்டான் போகும்போது பாஞ்சாலி நீ விருது தயார் செய் கிருஷ்ணனுக்கு வெள்ளித்தட்டில் சாப்பாடு எடுத்து வை என்று கூறிவிட்டு சென்றான் சிறிது தூரம் போன பின் தன் கதையை வானத்தை நோக்கி வீசி எறிந்தான் கிருஷ்ணா என்னுடைய பக்தி உண்மையானதாக இருந்தால் நீ விருந்துக்கு வர வேண்டும் வராவிட்டால் நான் வீசிய கதை என் தலைமையில் விழுந்து நான் என் உயிரை விடுவேன் என்று உறக்க கத்தினான் உடனடியாக கிருஷ்ணர் தோன்றி பீமனின் தலைக்கு மேலாக வந்து கொண்டிருந்த கதையை சட்டென்று பிடித்துக்கொண்டார் பீமனின் பக்தி அழைப்பினை ஏற்று அவனோடு விருந்துக்கு வர சம்மதித்தார் பீமனோடு கிருஷ்ணர் வருவதைக் கண்டதும் கேலி செய்தவர்கள் தலை குனிந்தனர் பீமனின் பக்திதான் சிறந்தது என்று நிரூபணமானது பீமன் தனது பக்தியை தம்பட்டம் படித்துக் கொள்வதில்லை என்பதை உணர்ந்தான் அர்ஜுனன் தினமும் பிரார்த்தனையில் கலந்து கொள்ளாத போதிலும் பீமனின் மனம் தூய்மையானதாகவும் தன்னலமற்றதாகவும் பக்தியுடனும் இருந்தது